Devadharu malai 6 mm, 8 mm, 10 mm சைஸில் அவைலபிள் இருக்குது. இதோட ஒரிஜினலை நம்ம செக் பண்ணிடலாம். தேவதாரு அப்படின்னாலே தேவதைகளையும் தன்வசப்படுத்தும், குலதெய்வத்தை நம்ம கூடவே வச்சிருக்கும் அபூர்வமான தன்மை கொண்ட தேவதாரு மரம். கற்பூரத்துக்கு முன்னாடி தேவதாரு மரக்கட்டைகளை தான் கற்பூரமாக ஏற்றி சுவாமிக்கு வழிபட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல வசீகரமான வாசனை வருது. இதை நம்ம நெருப்பில் காமிக்கும் போது கற்பூரம் மாதிரி எரியுது. இதுதான் தேவதாரு ஒரிஜினலான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான டெமோ. நல்ல தெய்வீக தன்மையோடைய நல்ல வாசனையோட இது வந்து எரியுது. எங்ககிட்ட இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே 100% ஒரிஜினல். கருங்காலி, செங்காலி, தேவதாரு, ஏரெழிஞ்சல் எல்லா மணிமாலைகளுமே எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. தேவதாரு எஸ்பெஷலி வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தேவதாருன்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். தேவதாரு மாலையை அணிவதால் ஏற்படும் பயன்கள்: குலதெய்வமும் தேவதைகளையும் தன்வசப்படும். இதோட அருமையான நறுமணம் மன நிம்மதி, மன சாந்தி கொடுக்கும். இந்த மாலைகளை நீங்கள் நூலில் கட்டியோ வெள்ளியிலையோ காப்பர்லேயோ எப்படி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், தேவதாரு எரிஞ்சு ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் இப்படி தான் வந்து மிஞ்சும் கற்பூரம் மாதிரியே. நற்பவி. நன்றி, வணக்கம்.